5000 ஆண்டுகளுக்கு முன்னால் மதுராவின் இருட்டான சிறையில் தேவகி தனது எட்டாவது குழந்தையை பெற்றார். அவர் தான் கிருஷ்ணன். தீமையை அழிக்க வந்த தெய்வ உருவம். அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என உறுதி பூண்டிருந்தது தேவகியின் சகோதரன் கம்சன். ஆனால் இந்த இரவு மட்டும் வித்தியாசமாக இருந்தது. சங்கிலிகள் தானாகவே தளர்ந்தன. காவலர்கள் தூங்கிவிட்டனர். சிறை கதவுகள் திறந்துவிட்டன. வசுதேவன் குழந்தையை எடுத்துக்கொண்டு வெள்ளமோடிய யமுனா நதி கடந்தார். நதி பிரிந்தது. நாகராஜன் பாம்பு குடை கிருஷ்ணனை காத்தது. கோகுலத்தை எட்டியதும் கிருஷ்ணருடன் பிறந்த பெண் குழந்தையை மாற்றினார். கம்சன் அந்த பெண்ணை கொல்ல முயன்றபோது, நீ கொல்ல நினைத்தவன் பிறந்துவிட்டான், அவன்தான் உன்னை அழிக்க வருகிறான். அப்போதுதான் ஆரம்பமானது கிருஷ்ணன் கதையா. தர்மத்தை காக்க, அக்கிரமத்தை அழிக்க. கிருஷ்ணர் எப்படி கம்சனை வென்றார் தெரியுமா? அதை தெரியணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Part 2 வரும்.